வணக்கம், welcome to SK channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன சிக்கன் விருந்து ஒன்று ரெடி பண்ணுவோம். சண்டே ஸ்பெஷலாக நாட்டுக்கோழி வறுவலும் சிக்கன் பிரியாணியும். இதுக்கு ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு ரெடி பண்ணிக்குவோம். 1 கிலோ கறி வாங்கிட்டு நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு 20 நிமிஷம் மசாலா போட்டு பிரட்டி ஊற வச்சு வச்சுருவோம். ஃபஸ்ட்டு அதுக்கு சோம்பு 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன், லெமன் ஜூஸ் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சில்லி பவுட்ரு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பெசரி நல்லா அமுக்கி வச்சுருங்க. நல்லா பெசரும் போது அழுத்தமாக பெசருங்க, அப்போ தான் எல்லா கறியிலையுமே அது வந்து சேரும். இதை இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு நல்லா அழுத்தமாக அமுக்கி வச்சுருங்க. அப்போ தான் ஈஸியாகவே அது வந்து அந்த கறிக்குள்ளெல்லாம் சேர்ந்துக்கும். இன்னொரு பாத்திரத்தில் நமக்கு தேவையான அரிசி, நான் வந்து 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அரிசி தான். இதை வந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சுருவோம். 2 களை களைஞ்சி தண்ணி எடுத்துகிட்டு 20 நிமிஷம் ஊறட்டும். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுட்டு 200 கிராம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் 3, கிராம்பு எல்லாமே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வெடிக்க விடுங்க எல்லாத்தையும். இப்போ நைஸாக நறுக்குன பெரிய வெங்காயம் 2 அதையும் நல்லா உள்ளே சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எப்போவும் சொல்கிறதாங்க, வெங்காயம் எந்த அளவு வதங்குதோ அந்தளவு வந்து பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே ஒரு 4 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கோங்க. சிக்கன் பிரியாணி வந்து எப்பவும் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் காரம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துப்போம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி கறியிலையும் சேர்த்து ஊற வச்சு வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாடை போன கையோட மல்லித்தழை ஒரு கை அதையும் சேர்த்துக்கோங்க. புதினா ஒரு கை அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச கறியையும் அது உள்ளே சேர்த்துக்கோங்க. கறியையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் உள்ளே வேக விடுங்க. பாருங்கள், கறியில் இருக்க தண்ணி பூரா பிரிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சம் நல்லாவும் வதங்கியிருக்கு. இந்த டைமில் பிரியாணி மசாலாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவு உப்பு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லா கறியிலையும் படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வேகட்டும். இந்த உலக்கில் 1.25 உலக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ 2.25 உலக்கு 2.5 உலக்கு தண்ணி எடுத்துக்குவோம். நல்லா அது உள்ளே எண்ணெய் தண்ணியை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சுருங்க. ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை சேர்த்துப்போம். நல்லா கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. மூடி வச்சுட்டு கொதிக்கட்டும். இப்போ இதிலே வந்து கறியும் ஓரளவு நல்லா வெந்திருக்கும், அரிசியும் ஒரு கொதி வெந்திருக்கும். அதனால் நம்ம வந்து தம் போடுறது கொஞ்சம் நேரம் போட்டாலே போதும். இந்த டைமில் உப்பு காரமெல்லாம் போதுமான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. நெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சுக்கோங்க. நல்லா 3 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வாசனையாகவும் இருக்குது. சாதமும் நல்லா பொல பொலன்னு நல்லா இருக்குது. கறி எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்துட்டு தேங்காய் பால் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் திருகி பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இந்த தேங்காய் பால் வந்து ஃபைனலாக சேர்க்கும்போது சாதம் வந்து சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கப்புன்னு சேரக்கூடிய மூடியாக இருக்கணும், காற்று வெளில போகக்கூடாது. ஒரு 20 நிமிஷம் மூடி வச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எல்லாமே நல்லா சேர்ந்து வந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. கறியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ வந்துட்டு இன்னொரு அடுப்பில் நம்ம நாட்டுக்கோழி வறுவல் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு கறியை வந்து நல்லா 3 விசில் குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். வேகும்போது கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஒரு அரை அளவு உப்பும் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் விட்டுட்டு சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் சோம்பு, கறி மசாலா பட்டை கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு 25லேருந்து 30 வெங்காயம் கிட்ட உரித்து அதையும் சேர்த்துக்கோங்க. கட் பண்ண வேண்டாம், முழுசாகவே சேர்த்துக்கோங்க.
கறி வறுவலுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் கூடவே கூட்டி கொடுக்கும். வெள்ளைப்பூடு வந்து ஒரு 10 பல்லுக்கிட்ட உரித்து சேர்த்துக்கோங்க. 2 குச்சி கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தான் நம்ம வந்து காரத்துக்கு மிளகா பொடி சேர்த்தாலும் பச்சை மிளகா சேர்க்கும்போது டேஸ்ட்டு கூடவே கொடுக்கும். அதனால் பச்சை மிளகா 2 கீரி போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. வறுவலுக்கு வந்து எப்போவுமே வந்து தக்காளி வந்து நல்லா கனிஞ்ச தக்காளியாக தான் இருக்கணும். அதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயமெல்லாம் வதங்குறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் மூடி வச்சுக்கோங்க. இந்த ஆவியில் வந்து வேகும்போது நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா மணமாக இருக்கும். இந்த பட்டை கிராம்பு வாசனை எல்லாம் சேர்ந்து. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடி சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க கறியை சூப்பெல்லாம் இருத்துட்டு வெறும் கறியை மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த எண்ணெயிலே தக்காளி வெங்காயத்தோடு சேர்ந்து அதுவும் நல்லா வதங்கட்டும். மூடி வச்சுருங்க. எப்போவுமே மூடி போட்டு நம்ம வதக்கும் போது வாசனை உள்ளேயே இருக்கும், வெளியில் போகாது. நல்லா வதக்கிடுங்க. நல்லா எல்லாம் சேர்ந்து வரணும். இந்த டைமில் சில்லி பவுட்ரு வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கறி வேக வைக்கும்போது மஞ்சள் தூள் சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம சூப் சேர்த்துக்குவோம். கறியை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியையும் அதோடு சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா வேக விடுங்க. அந்த தண்ணி சூப் தண்ணியோட சேர்ந்து வேகும்போது கறி சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ சில்லி சிக்கன் பவுட்ரு வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வாசனையும் கூட கொடுக்கும். மூடி வச்சுருங்க.
இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு சில்லு தேங்காய் எடுத்து அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் வந்து ஆப்ஷன் தாங்க. தேங்காய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க வெறுமனே அப்படியே விட்டுறலாம். என்னதான் இருந்தாலும் கறி வறுக்கிற கறிக்கு வந்து தேங்காய் கொஞ்சம் சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் சேர்த்துருக்கேன் கொஞ்சம். நல்லா கறி வெந்துருச்சுங்க, சாஃப்டாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி குக்கரில் வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் மல்லித்தழையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். நான் வந்து ரொம்ப ட்ரையாக வேக வைக்கல. உங்களுக்கு ட்ரை ஆகணும்னு சொன்னால் தண்ணியெல்லாம் வற்றுற அளவுக்கு இன்னொரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. சூப்பராக சிக்கன் பிரியாணியும் நாட்டுக்கோழி வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பரிமாறலாம் வாங்க. நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்குது. தயிர் வெங்காயம், சிக்கன் கிரேவி எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது செமையாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். வெறுமனே சிக்கன் பிரியாணி கூட தயிர் வெங்காயம் சேர்த்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி கிரேவி ஊற்றி அந்த அதில் உள்ள குழம்போடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.